எல்லோருக்கும் வணக்கம். வெண்டைக்காய் மோர்குழம்பு, உருளைக்கிழங்கு வறுவல், மீன் வறுவல் இது எப்படி செய்யணுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வெயில் நேரத்துக்கு இந்த மோர்க்குழம்பு ரொம்ப நல்லது. ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காவை வதக்கி எடுத்துக்கணும். தயிர், தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கடுகு, வெந்தயம், தேவையான அளவு உப்பு, தேங்காய் எண்ணெய். மீன் வறுக்கிறது தேவையானது. இந்த தேங்காவையும் மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காவையும் மஞ்சத்தூளையும். தேங்காய் நல்லா அரைச்சப்புறம் அது கூட நம்ம தயிர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போ தேவையானது ஒவ்வொன்றும் போட்டு அப்படியே வதக்க வேண்டியதாங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் நம்ம அதை அரைச்சி வச்ச தேங்காய் தயிர் போட்டு அரைச்சி வச்சுருந்தோமே அதை நம்ம வந்து ஊற்றி ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கரெக்டாக அந்த ஒரு கொதி வரும்போது கரெக்டாக ஆஃப் பண்ணிடணும். இது கூட பார்த்திங்கன்னா நமக்கு மேட்சிங்காக வந்து எதாவது நம்ம காரமாக ஏதாவது நம்ம செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இது மாதிரி ஏதாவது நம்ம பண்ணிக்கலாம். இந்த மோர் குழம்புல வந்து நம்ம வெண்டைக்காய் மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது தர்பூசணி போடலாம், சுரைக்காய் போடலாம், இது மாதிரி இந்த தண்ணீர் காய்கறிகள் போடலாம். முள்ளங்கி நான் அது வரைக்கும் போட்டதில்லை. ஸோ அது சரியாக நான் பண்ணதில்லை. மற்ற நம்ம போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு போட்டு நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு அதை மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அது ரொம்ப அது கொதிக்க மட்டும் விட்டுக்கூடாது. கொதிச்சா திரிஞ்சிடும். ஸோ அதனால் நம்ம கொதிக்க விடக்கூடாது. அது லைட்டாக அந்த ஒரு கொதி இப்படி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. நல்லா திக்காக வந்துடும். ஸோ இது ரொம்ப சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு இந்த வெயில் காலத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட அந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பூண்டு நல்லா நசுக்கி வச்சிடணும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நிறைய அந்த உளுந்த பருப்பு நிறைய போடணும். போட்டால் அந்த அது மென்று சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த உளுந்த பருப்பு, கடுகு போட்டு நல்லா நல்லா வெடிச்சப்புறம் அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு வெங்காயம்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. வெறும் நம்ம உருளைக்கிழங்கை போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு தண்ணி லைட்டாக நம்ம தெளித்து விடணும். லைட்டாக தெளித்து விடும்போது நமக்கு ரொம்ப உருளைக்கிழங்கு வெந்துடாது. அந்த உருளைக்கிழங்கு பார்த்துக்கணும். மாவு ரொம்ப மாவான உருளைக்கிழங்குனா நம்ம நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. சில உருளைக்கிழங்கு பார்த்தா நல்லா கெட்டியாக இருக்கும், நாட்டு உருளைக்கிழங்கு. இப்போ அதை பார்க்கும்போது அதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் நிறையவே தெளித்து மூடி வச்சு பார்த்து அது வெந்துருச்சா இல்லையான்னு பார்த்து அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து எடுக்கணும். மாவு உருளைக்கிழங்குலாம் ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு 2 தடவை 3 தடவை மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாவே சரியாயிடும். அந்த கெட்டியான உருளைக்கிழங்கு வந்து நல்லா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். ஸோ மூடி வச்சுட்டு அதை அப்பப்போ பார்த்து பார்த்து நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த டார்க் ப்ரௌன் கலரில் வரும், நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அந்த கலர் வரும்போது நீங்கள் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது கூட இந்த மீன் வறுவல் பண்ணியிருக்கேன். ஸோ இது மேட்சிங் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம தண்ணி சாம்பார் அது மாதிரியான சாம்பார் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மத்தி மீன் ஃப்ரை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா அந்த மூடி வச்சுருந்தாலே அப்போ நல்லா திக்காகிடுச்சு. நம்ம செய்யும்போது தண்ணியாக இருந்தது திக்காகிடுச்சு. சாதம் சுட சுட சாதம், இந்த சூடான சாதத்தோடு இந்த மோர் குழம்பு போட்டு அந்த உருளைக்கிழங்கு நல்ல மேட்சிங், நல்ல காம்பினேஷனாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காய்கறி சாப்பிடாத பசங்க கூட சாப்பிட்ருவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வெயில் காலத்துலேயும் இது ரொம்ப நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.